இவருக்கு சிறுபான்மை சமூக ஓட்டு நிறையா விழுகும்னு சொன்னாங்க விஜய்க்கு. நீ பிஜேபி கூட பிஜேபி சப்போர்ட் பண்ணா உங்களை போடுவானா? உனக்கு விசாரணை கமிஷன் அறிக்கை வரல, நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஒரு நபர் கமிஷன் கோர்ட்டுக்கு விஷயம் போயிடுச்சு, அது வரல. இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னால் நீங்கள் திமுக போட்டு ஏன் இப்படி அடிக்கிறீங்க? பொய் செய்தி நிறையா போடுறான், நிறைய திரட்டன் மாதிரி போடுறான், விடமாட்டான்றான், ஸ்டாலின் அடிப்புன்றான், அதுன்றான் அதுன்றான். இப்போ என்ன கலாச்சாரம், என்ன கல்ச்சரை வளர்த்து வச்சுருக்கீங்க? 20 லட்சம் கொடுக்குறீங்களே, எப்போ கொடுப்பீங்க? அரசாங்கம் 10 லட்சம் கொடுக்கறதுனால இப்போ 20 தான். அரசாங்கம் 5 லட்சம் சொல்லியிருந்தா நீங்கள் 10, அரசாங்கம் 2ன்னா நீங்கள் 3.
10
என்ன இது இல்லை லாஜிக்?
போட்டி.
நீங்கள் சொல்லுங்களேன், அல்லு அர்ஜுன் கொடுத்த மாதிரி 50 லட்சம் கொடுங்களேன், ஒவ்வொரு கோடி கொடுங்க. அட்லீஸ்ட் உங்கள் மேலே கோபமாவது குறையும்ல. அந்த ஒரு கோடியை பார்த்துட்டே பார்த்துட்டே உன் மேலே கோபத்தை குறைச்சிக்குவான்ல. ஆனால் அந்த ஒரு கோடி நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படி சார் சொல்லுங்கள்? இல்லை அந்த பணத்தெல்லாம் புஷியானந்த எடுத்துகிட்டு போயிட்டாரா, நிர்மல்குமார் எடுத்துகிட்டு போயிட்டா, அதனால் லேட் பண்ணுறீங்களா? கேட்டது மக்கள் கேட்குறாங்க. நம்ம சினிமாவை விட வந்து இந்த விவாதங்களில் காமெடி பண்ணுறவன் நிறையா இருக்கான் சார். அதாவது டிவியே உடச்சிடலாம் போல இருக்கும், ஆனால் அது நம்ம டிவி ஆச்சுன்னு சொல்லி பார்க்க வேண்டியிருக்கு சார். அவரால் கரெக்டாக பதில் சொல்ல முடியல. அதிமுக சார்பாக பேசுகிறவர் இப்படின்னா நான் பேசவே மாட்டேன் அப்படி இப்படின்னு போயிட்டார். சில பேர் இப்போ பிஜேபிக்கார பாருங்க, பாயிண்ட்டுக்கே வர மாட்டாங்க. உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் அவன் பேரை சொல்ல மாட்டான். நான் திருவாரூர் போயிருக்கும்போது ஏய் உன் பேரை சொல்கிறா சொல்ல மாட்டான். அப்படி ஏதாவது மேட்டர்னா இவங்க நல்ல கரெக்டான பாயிண்ட்டு சொல்லும் போது பார்த்தா இடையில பேசிகிட்டு இருப்பான், இடையில பேசிகிட்டு இருப்பான்.
சுத்தி சுத்தி
வேற என்ன பண்ணுறது? என்ன இடையிடையில பேசுகிறான்னா, சரி ஒய்ஃப் பேசும்போது நான் இடையில பேசி பழகிட்டேன், அந்த பழக்க தோசை இங்கேயும் வந்துருச்சுங்கிற மாதிரி அவன் உண்மை தெரியக்கூடாதான், பேச விடாமல் கட் பண்ணுவான், கட் பண்ணுவான். சார் நான் வந்து ப்ராப்பரான கழக செய்தி தொடர்பாளர், என்னை ப்ராப்பரான கட்சி சார்பை அனௌன்ஸ் பண்ணி இப்போ 5-6 மாதம் அதுக்கு மேலே ஆயிடுச்சு. எந்த தொலைக்காட்சிக்கு நான் போகல. அவங்க டிஆர்பி ஏற்றுறதுக்காக டிவியில் வந்து இது பண்ணுறாங்க. விவாதத்தை கேட்கும்போது நமக்கு தோணுது சார், நெறியாளர் இப்படி கேட்டால் ஆஃப் ஆயிடுவான்னு. அவர் கேட்க மாட்டார், தெரிஞ்சாலும் கேட்க மாட்டார். அவங்களுக்கு என்னென்னா சில லாஜிக் இல்லாத படங்கள்லாம் ஓடுது இல்லையா? அப்போ லாஜிக் இல்லாட்டி பரவாயில்ல, அந்த சண்டை சச்சரவு அந்த மோதிக்கிறதெல்லாம் இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த பிஜேபிக்காரவங்க பேசுகிறலாம் இருக்காங்க சார், ஒரு இதோட உச்சம், தமிழ் வார்த்தை நீங்கள் போட்டுக்குங்க, அதோட உச்சத்தில் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ஏன் உச்சத்தில் மத்திய அரசு இருக்குங்கிறதுனால தானே பேசுகிறீங்க.
கட்சி சப்போர்ட் ஓட்டு மக்கள் தானே சார்.
அதுதான் இப்போ கணிக்கப்பட்ட விஷயம் சொல்கிறேன். இவருக்கு சிறுபான்மை சமூக ஓட்டு நிறையா விழுகும்னு சொன்னாங்க விஜய்க்கு. திமுக போகிற சிறுபான்மை ஓட்டை நிறையா பிரிப்பாருன்னாங்க. அதில் ஓரளவுக்கு உண்மை கூட, ஓரளவுக்கு. ஏன்னா நான் அறிஞ்ச இப்போ பார்த்த அளவுக்கு முஸ்லீம் பசங்க, யூத்து பொண்ணு, அது கூட நாங்கள் சொல்ல கேட்டிருக்கேன், நாங்கள் விஜய் தான் போடுவோம்னு. நீ பிஜேபி கூட பிஜேபி சப்போர்ட் பண்ணால் உங்களை போடுவானா? போடுவானா? நீ இல்லை, இது இவங்களை மீறி வந்து நோ, நான் யாருக்கும் இது பண்ண மாட்டேன், தனியாக தான் நிற்பேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா வந்து உங்கள் பேக்கிங்கில் யார் இருக்கான்னு தெரியுது. அண்ணாமலை ஒரு கேள்வி கேட்குறாங்க யாரோ, நான் விஜய்க்கு வந்து இப்போ ஸ்போக் பெர்சனாக ஏதோ மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காரு. எல்லாமே ஏன்ட்ட கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. விஜய்கிட்ட கேட்க வேண்டியதை ஏன்ட்ட கேட்குறீங்க, நாங்கள் என்ன ஏஜென்ட் ஏதோ ஒரு வார்த்தை போட்டிருக்காரு. அப்புறம் என்ன, நீ ஏஜென்ட் இல்லைல்ல, நீ விஜயோட ஸ்போக் பர்சன் இல்லைல்ல, அப்போ எதுக்கு வந்து நீ வந்து விஜய் இந்த கவர்மெண்ட் தப்பு, அது தப்பு, விஜய் மேலே இந்த தப்பு இல்லை இல்லைன்னு ஏன் சொல்கிற? நீ பார், நடந்து போச்சுல்ல, விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க, ஒரு நபர் கமிஷன், நம்பிக்கை இல்லையா? கமிஷன் ரிப்போர்ட் என்னன்னு வந்து பாரு. அதே போல் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டானுங்க, அவனுக்கு முந்தி போயிட்டானுங்க, அது நடக்குதுன்னு பாரு, என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பாரு, பார்த்துட்டு குறை சொல்லி பேசு. எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னால் இந்த எனக்கு இந்த காமெடி தேசம் ஒரு காமெடி. ஒரு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்கிட்ட பட்டு புடவை வாங்கி கொடு, பக்கத்துலலாம் இப்போ எல்லாருமே பட்டு புடவை வாங்கி கொடுத்துருக்கானுங்க, நீ வாங்கி கொடுக்கல நச்சரிச்சுட்டே இருந்திருக்கான். அப்போ இவன் என்ன பண்ணான், சரி கடனை வாங்கியாவது இந்த தீபாவளிக்கு ஒன்று வாங்கி கொடுத்தலான்னு ஒய்ஃப்ட்ட நான் பட்டு புடவை 2 நாள் கழிச்சு போகலாம், போய் ஜவுளிக்கெல்லாம் உனக்கு பிடிச்ச புடவை நான் எடுத்து தரேன்னு சொல்லியிருக்கான். இவன் ஹாப்பி ஆகிட்டான். மறுநாள் இவன்கிட்ட வந்து ஹஸ்பண்ட்டை வந்திருக்கான், எங்கே நீங்கள் எடுத்து கொடுக்குற பட்டு புடவையே பக்கத்து வீட்டு பார்வதி அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒரே ஒரு நாள் கட்டி போட்டு தரேன்னு சொன்னான். நீ என்ன சொன்னேன்னு கேட்டிருக்கான். சரி கட்டிட்டு போயிட்டு வான்னு சொன்னேன். விட்டான் ஒரு வீடு விட்றான் விட்றான், ஏறி ஏறி உதைக்கிறான், ஐயோ ஐயோன்னு கத்துறா. பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வந்து எட்டி பார்க்க, என்னன்னா நான் வாங்கி கொடுத்த புதுப்பட்டு புடவையே பக்கத்து வீட்டு பார்வதி கட்டிட்டு போக சொல்லி இவன் கொடுத்துருக்கேன்னா இவன் என்ன தெம்பு இருக்குன்னு. எப்போ வாங்கினீங்க, எதுக்கு வாங்கினீங்க, இனிமேல் தான் வாங்கணும் அப்படின்னாங்க. அது வாங்காத வாங்கி கொடுக்காத பட்டு புடவைக்கு இந்த மாதிரி உனக்கு விசாரணை கமிஷன் அறிக்கை வரல, நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஒரு நபர் கமிஷனில் கோர்ட்டுக்கு விஷயம் போயிடுச்சு, அது வரல. இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னால் நீங்கள் திமுக போட்டு ஏன் இப்படி அடிக்கிறீங்க, காவல்துறையை போட்டு ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
கேட்குறாங்கல்ல, ஆதாரத்தை சொல்லு, வெறுமனே வாயில் இல்லாமல் ஆதாரம் சொல்லு. சார் பொய் செய்தி நிறையா போடுறான் சார், பொய் செய்தி நிறையா போடுறான், நிறைய திரட்டன் மாதிரி போடுறான். விடமாட்டான்றான், ஸ்டாலின் அடிப்புன்றான், அதுன்றான் அதுன்றான். இப்போ என்ன கலாச்சாரம், என்ன கல்ச்சரை வளர்த்து வச்சுருக்கீங்க? அவனுக்கு ஒரு தைரியம் வந்துடுது. ஓ, அண்ணாமலை ஸ்டாலின் எதிர்த்து பேசுகிறாரு, இவரு எதிர்த்து பேசுகிறாரு, இவரு எதிர்த்து பேசுகிறாரு போது என்னமோ இவனுக்கு வந்து இந்த பாடி இல்லாதவனுக்கு சும்மா அந்த விவேக் ஒரு படத்தில் ஒட்ட வச்சிருக்க மாதிரி இவனுக்கு அது ஒட்ட வச்ச மாதிரி ஆனதுமே இவனுக்கு குஷி கிளம்பி ஸ்டாலின் ஒரு பக்கம், செந்தில் பாலாஜி ஒரு பக்கம், அது பக்கம் அது பக்கம், இவ்வளோ பெரிய மேட்ரில் தப்பு பண்ணிட்டு நாளைக்கு மாட்டினா ஆட்சி போயிருன்னு தெரியாதா சார்? இன்னும் 6 மாதத்துக்கு எலெக்ஷன் வருது. இப்படி ஒரு இந்த நேரத்தில் வந்து இப்படி ஒரு கெட்ட பண்ணி ஒரு கெட்டவர் சம்பாதிக்கிறது ஸ்டாலின் இல்லை, எந்த ஆட்சியாவது நினைக்குமா உங்களுக்கு?
மாட்டாங்க.
ஆட்சிக்கு எதிராக தானே போகும். அவருக்கு எல்லாம் தெரியும், நம்மளை சுற்றி எதிரி எல்லாம் தெரிஞ்சு கூட அவர் அமைதியாக இருக்காருன்னா என்ன காரணம்? இதுதான். ஜெயலலிதா அம்மா இருந்தால் உடனே வந்து விஜயெல்லாம் இந்நேரம் திருச்சிக்கு வர்றதுக்கு முன்னாலே திருச்சி ஏர்போர்ட்லேயே அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல எல்லாம் பாராட்டி பேசுகிறாங்கல்ல பெருமையாக ஜெயலலிதா அம்மா வந்தான்னு. ஏன் எடப்பாடி பாராட்டி பேச வேண்டியதானே? நம்ம அம்மா தானே. செல்லூர் ராஜு பேச வேண்டியது தானே? எல்லா மினிஸ்டரும் பேச வேண்டியது சார். அவங்க சொல்கிறது கரெக்டு. அம்மா இருந்தால் அதை அந்த துணிச்சல் ஸ்டாலின்கள் ஏன் பேசலை? நீ அப்போ அந்த விஜய் அரெஸ்ட் பண்ணுற மேட்ரு வந்துடுதுல, அம்மா இருந்தால் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு. பண்ணக்கூடாதுன்னு தானே இவங்க நினப்பு. ஒன்றும் பண்ணக்கூடாது நினப்பு, பண்ணிவிட்டு அதை வச்சு பெருசாக ஏதாவது பண்ணலான்னு நினப்பு. இப்போ இவங்களை தம்பி, இப்போ விஜயகாந்த் சார் ஆந்திராவில் வெள்ளம் வந்துச்சு, பணம் கொடுத்தாரு. ஒரிசாவில் புயல் வந்துச்சு, கொடை நன்கொடை கொடுத்தாரு. இந்த மாதிரி சில ஸ்டேட்லாம் வரும்போதெல்லாம் கொடுப்பாரு. நான் அங்கே வந்து ஒரிசாக்காரன்லாம் விஜயகாந்த் ஓட்டு போட போகிறானா? அசாம்காரன் வந்து ஓட்டு போட போகிறானா? ஏன் கொடுத்தோம் அப்போ? மனித அபிமானம். அங்கே இவ்வளோ தூரம் இது பண்ணுறாங்க, பல பேர் இது பண்ண நாமளும் பண்ணலாம். இதை கொடுத்ததுனால அது எல்லாமே துன்பம் தீர போகிறதில்ல. அந்த துயரத்தில் நம்மளுடைய பங்கும் இருக்கணுங்கிறதானே சார் மேட்ரு. அந்த மனிதாபிமானம் எங்கே போச்சு? இந்த 20 லட்சம் கொடுக்குற நீங்களே எப்போ கொடுப்பீங்க? அரசாங்கம் 10 லட்சம் கொடுக்கறதுனால இப்போ 20 தான். அரசாங்கம் 5 லட்சம் சொல்லியிருந்தா நீங்கள் 10, அரசாங்கம் 2ன்னா நீங்கள் 3.
10
என்ன இது இல்லை லாஜிக்?
போட்டி.
நீங்கள் சொல்லுங்களேன், அல்லு அர்ஜுன் கொடுத்த மாதிரி 50 லட்சம் கொடுங்களேன். ஆந்திராவில் அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணாங்க வச்சாங்க, நீங்கள் கொடுங்களேன், 50 லட்சம் கொடுங்க, 1 கோடி கொடுங்க சார். இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அவர் ஆயிரக்கணக்கான கோடி நடித்து சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காரப்ப, சம்பாதிச்சு வச்சுருப்பீங்கல்ல, ஒவ்வொரு கோடி கொடுங்க. அட்லீஸ்ட் உங்கள் மேலே கோபமாவது குறையும்ல. அந்த ஒரு கோடியை பார்த்துட்டே பார்த்துட்டே உன் மேலே கோபத்தை குறைச்சிக்குவாங்கல்ல.
ஆனால் அந்த 1 கோடி நீங்கள் வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படி சார் சொல்லுங்கள்? இல்லை அந்த பணத்தெல்லாம் புஷியானந்த எடுத்துகிட்டு போயிட்டாரா, நிர்மல்குமார் எடுத்துகிட்டு போயிட்டா, அதனால் லேட் பண்ணுறீங்களா? கேட்டது மக்கள் கேட்குறாங்க. இதை ஒன்று சொல்லிடுறாங்க, அதாவது நிருபர்கள் ஆதாரம் இருக்கான்னு. இல்லை, மக்கள் பேசுகிறாங்க ஊடகங்களில் சில பேர் மக்கள் பேசுகிறாங்க. அவன் ஒரு வண்டி எடுத்துகிட்டு போய் எல்லா டிஸ்ட்ரிக்கும் போய் எல்லா வீட்டு கதவை தட்டி கேட்டு வந்த மாதிரி மக்கள் பேசுகிறாங்களாம். இதெல்லாம் பார்த்தா வந்து நம்ம சினிமாவை விட வந்து இந்த விவாதங்களில் காமெடி பண்ணுறவன் நிறையா இருக்கான் சார். அதாவது டிவியே உடச்சிடலாம் போல இருக்கும், ஆனால் அது நம்ம டிவி ஆச்சுன்னு சொல்லி பார்க்க வேண்டியிருக்கு சார். நல்லா யோசனை பண்ணுங்க. நீ மக்கள்கிட்ட போய் சர்வே எடுத்தியா? நீ யார் முதல்ல? நீ ஒரு கட்சிக்கு சாதகமாக பேச வந்திருக்க, that's all, அவ்வளோதான். உனக்கு நீ மக்கள் பேசுகிறாங்க தமிழ்நாடு பூரா, இவர் போய் மக்கள்கிட்ட இருந்து கேட்டு வந்த மாதிரி இப்படி திசை திருப்புறாங்க. நேற்றெல்லாம் ஒருத்தர் இப்போ சன்னிஸ் விவாதம் நினைக்கிறேன், அவரால் கரெக்டாக பதில் சொல்ல முடியல. அதிமுக சார்பாக பேசுகிறவர் இப்படிலாம் நான் பேசவே மாட்டேன் அப்படி இப்படின்னு போயிட்டார். சில பேர் இப்போ பிஜேபிக்கார பாருங்க, பாயிண்ட்டுக்கே வர மாட்டாங்க. உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் அவன் பேரை சொல்ல மாட்டான். நான் திருவாரூர் போயிருக்கும்போது ஏய் உன் பேரை சொல்கிறா சொல்ல மாட்டான். அப்படி ஏதாவது மேட்டர்னா இவங்க நல்ல கரெக்டான பாயிண்ட்டு சொல்லும் போது பார்த்தா இடையில பேசிகிட்டு இருப்பான், இடையில பேசிகிட்டு இருப்பான்.
சுற்றி சுற்றி
வேறு என்ன பண்ணுறது? என்ன இடையில பேசுகிறான்னா, சரி ஒய்ஃப் பேசும்போது நான் இடையில பேசி பழகிட்டேன், அந்த பழக்க தோசை இங்கேயே வந்துருச்சுங்கிற மாதிரி அவன் உண்மையை தெரியக்கூடாதான், பேச விடாமல் கட் பண்ணுவான், கட் பண்ணுவான். சார் நான் வந்து ப்ராப்பரான கழக செய்தி தொடர்பாளர், என்னை ப்ராப்பரான கட்சி சார்பை அனௌன்ஸ் பண்ணி இப்போ 5-6 மாதம் அதுக்கு மேலே ஆயிடுச்சு. எந்த தொலைக்காட்சிக்கு நான் போகல. ஆரம்பத்தில் போகாத காரணம் எங்கள் அம்மா ஊரில் இறந்துட்டாங்க. அதில் அந்த அனௌன்ஸ் பண்ண புதுசில் கூட்டு கூட்டு பார்த்தாங்க எல்லோரும், என்னால் வர முடியல. அம்மா அடக்கமாக அதுக்கு ஒன்று விசேஷம் இதுக்கு போகல. அதுக்கப்புறம் பார்த்தேன் அவங்க டிஆர்பி ஏற்றுறதுக்காக டிவியில் வந்து இது பண்ணுறாங்க. விவாதத்தை கேட்கும்போது நமக்கு தோணுது சார், நெறியாளர் இப்படி கேட்டால் ஆஃப் ஆயிடுவான்னு. அவர் கேட்க மாட்டார், தெரிஞ்சாலும் கேட்க மாட்டார். அவங்களுக்கு என்னென்னா சில லாஜிக் இல்லாத படங்கள்லாம் ஓடுது இல்லையா? அப்போ லாஜிக் இல்லாட்டி பரவாயில்ல, அந்த சண்டை சச்சரவு அந்த மோதிக்கிறதெல்லாம் இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க என்னவா அதை விவாதத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நகர்த்துறாங்க. ஒருத்தர் கலை பதில் சொல்லணும்னா டைவர்ட் பண்ணிடுறாங்க, இது பண்ணுறாங்க. இவ இந்த கொடுமை சார். நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அதை பற்றிலாம் இல்லை. இந்த பிஜேபிக்காரவங்க பேசுகிறலாம் இருக்காங்க சார், ஒரு இதில் உச்சம்.
தமிழ் வார்த்தை நீங்கள் போட்டுக்குங்க. அதோட உச்சத்தில் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ஏன் உச்சத்தில் மத்திய அரசு இருக்குங்கிறதுனால தானே பேசுகிறீங்க. மக்களை பற்றி இல்லாமல் என்ன சார் இது? சரி, நீ எப்போ நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனேன், இனிமேல் இந்த நாட்டை ஆண்டவன் வந்தாலும் காப்பாற்ற முடியாது, ஆண்டவன் ஆட்சிக்கு வந்தாலும் காப்பாற்ற முடியாதுன்னு எழுதியிருக்கேன். எப்போ? பல ஆண்டுகளுக்கு முன்னால். அதானே ஆயிடுச்சு. போலீஸ்காரன் நிலைமை இதுதான் எப்போவுமே. இங்கிலீஷ்காரன் காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இதே நிலைமைன்னு அப்போ எழுதியிருக்கேன். அது எழுதி 30 வருஷம் ஆச்சு. இப்போ அவ்வளோதான்.
எல்லாம் குறை சொல்கிற மாதிரியே இருக்கு. அவங்கள மட்டுமே தான் குறை சொல்கிறாங்க
சார். அவங்க என்ன சார் பண்ணுவாங்க? நல்லா வந்து நேர்மையாக வரக்கூடிய போலீஸ்காரனை கூட சுச்சுவேஷன் மாற்றிடுது. வர்றான், நேர்மையாக தான் வர்றாங்க எல்லாருமே. வரும்போதே லஞ்சம் வாங்கணுன்ட்டு வர்றதில்லை. வர்றவங்களுக்கு வந்து ஆளுங்க சின்ன சல்லிட்டு அடிக்கணும்னு நினச்சி வர்றதில்லை. வர்றாங்க, செயல்பட முடியல அவங்களால. எப்படி செயல்படுறது? அதை வந்து ஒவ்வொரு கட்சி தலைமையும் அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஸ்டேஷனுக்கு வந்தால் இவங்க சொன்னதுங்கிறதுக்காக நீங்கள் தப்பாக பண்ண வேணாம் அப்படின்ட்டு வரணும் இல்லையா சார்?
கரெக்டு.
அது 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 இல்லையே, அது இல்லையே. நான் அதான் இந்த வெற்றி தடயம்ங்கிற படத்தில் கோர்ட் சீனில் ராம்கி குற்றவாளி கூண்டில் இருப்பார். ஒருத்தர் வரும், அந்த பகவத்கீதை எடுத்துட்டு, சொல்லுங்கள், நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தேர்வேன்னு இல்லை. ராம்கி கேட்பாப்புல, இதை நான் சொல்லிட்டு நான் தப்பே பண்ணலன்னா விட்டுருவீங்களா நீ சார்? அவர் பதில் சொல்ல முடியும் அப்படி யோசிப்பார். பின்ன எதுக்கு சார் இதெல்லாம் கட்டிட்டு அழுறீங்க? போ சார், அப்படித்தானே இருக்குது. இதெல்லாம் ஃபார்மாலிட்டியாக மாறி போச்சு சார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து தாலிங்கிறது மிகப்பெரிய சென்டிமெண்ட்டு. அதவே உடஞ்சி போய் சுக்குநூறாக போச்சுன்னா கல்ச்சர் மாறிட்டு. முந்தியெல்லாம் எங்கே
இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில வந்து சார், இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய காலகட்ட திரைப்படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, இந்த திரைப்படத்தில் வந்து மக்கள் எமோஷனு, அந்த எமோஷனை சொல்லக்கூடிய எழுத்துக்கள், பாசம், பந்தம், ஒரு நட்பு, காதல், இப்படி இருந்தது இல்லையா? இப்போ இது வந்து கண்ணுக்கு நேராக திரையில பார்க்கும்பொழுதே நமக்கு ஒரு காதல் உணர்வு வரும், திரையில பார்க்கும்பொழுதே நமக்கு வந்து ஒரு அரசியல் உணர்வு வரும், இப்படிதான் இருந்தது. இப்போ இந்த சோசியல் மீடியான்னு வந்ததுக்கப்புறம், அது என்னைக்கு இன்னும் கை கடக்கமாக மொபைல் ஃபோனில் வந்ததுக்கப்புறம் இந்த எமோஷன், மனிதத்தன்மை இதெல்லாம் குறைந்து விட்டதோ, எல்லாரும் வந்து வெறும் நிழலுக்காக மட்டுமே வாழுகிறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த வர ஆரம்பிச்சிருச்சு.
அது எல்லாத்துக்கும் பங்கு இருக்குது சார். இந்த